குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேற்று நைட்டு எட்டு மணிக்கு வந்து தண்ணி நேரு. இந்த தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம் சொல்கிறோம். வடிகட்டி குடிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் இப்படிதான் வரும் குடிங்கன்றாங்க. நைட் பத்து மணிக்கு ஒரு மணிக்கு தண்ணி எடுத்துடுவாங்க. அவங்க சௌகரியம் தான். இந்த குள்ள போகிறான்.
குள்ளப்புறம் ஊராட்சி தான் குடிக்கிறோம்.
எனக்கு வந்து மருந்து ஊத்த வந்தவங்களே பார்த்துட்டு அங்கே வந்து சொல்லுங்கன்னு இப்போ டப்பாவுக்கு மூணுட்டே போங்கன்ட்டாங்க.
அப்புறம் என்ன பண்றது நாங்க?
வீட்டுக்கு ஒரு குழா தண்ணி, நல்ல தண்ணி, குடி தண்ணி.
இப்போ இதை இதை என்ன செய்ய போகிறீங்க?
இதை காமிக்கலான்னு தான் இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கோம் சார்.
காமிக்கலான்னு தான் நாங்கள் இதைத்தான் குடிக்கிறோம்.
இதை தான் நாங்கள் குடிக்கவும் சொல்கிறோம். அது தொட்டியில் கழுவி தண்ணி பிடிச்ச ஒன்று எதுவுமே சொல்லவும் மாட்டுறாங்க. அப்படியே அதை எடுத்து விடுறாங்க தண்ணியை.
மெம்பர்கிட்ட சொன்னா மெம்பரு அங்கே போய் தலைவர்கிட்ட சொல்லுங்கன்றாங்க.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள குள்ளபுரம், பொம்மிநாயக்கன்பட்டி, எருமலைநாயக்கன்பட்டி, எ.வாடிப்பட்டி, முதலாக்கம்பட்டி ஆகிய ஐந்து ஊராட்சிகளை ஒன்றிணைத்து மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பரபரப்பு சம்பவம் இன்று நடத்தப்பட்டது. குள்ளபுரத்தில் நடந்த இந்த முகாமில் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்று மக்களின் குறைகளை கேட்டனர். முகாமில் theniCollector Shajeevana கலந்து கொண்டார். குள்ளபுரம் ஊராட்சி நான்காவது வார்டு பகுதியைச் சேர்ந்த இரு பெண்கள் தங்களது பகுதியில் குழாய் குடிநீர் கலங்கலாக வருவதாக முகாமில் புகார் கூற வந்தனர். கையோடு பெரிய பாட்டிலில் கலங்கிய நீரை எடுத்து வந்தனர். இருபது நாட்களாக நிலவும் இந்த பிரச்சினையை கலெக்டரிடம் சொல்லி தீர்வு காண வேண்டும் என்ற தீர்மானத்துடன் நின்றிருந்தனர். கலங்கிய குடிநீரை கையில் வைத்திருந்த பெண்களை பார்த்ததும் குள்ளபுரம் ஊராட்சித் தலைவர் மஞ்சுளா தேவி அதிர்ச்சி அடைந்தார். நானே நேரில் வந்து பார்த்து பிரச்சினையை சரி செய்கிறேன், இதை கலெக்டரிடம் காட்ட வேண்டாம் என கூறி அந்த பெண்களை தடுத்து திருப்பி அனுப்பினார். ஊராட்சித் தலைவர் சமாதானம் செய்ததால் வேறு வழியின்றி அரைகுறை மனதுடன் அந்த பெண்கள் அங்கிருந்து கிளம்பினர். பாட்டிலில் கொண்டு வந்திருந்த கலங்கிய நீரை கீழே கொட்டிவிட்டு சென்றனர். குள்ளபுரம் ஊராட்சித் தலைவர் மஞ்சுளா தேவி அதிமுகவைச் சேர்ந்தவராவார். புகார் கூற வருபவர்களை எல்லாம் தடுத்து அனுப்பிவிட்டால் எதற்காக மக்களுடன் முதல்வர் முகாம் நடத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கேட்டனர்.
சரி, என்னன்னு வந்து பார்க்க சொல்றேன் போங்க. என்னன்னு வந்து பார்க்க சொல்றியா? பார்க்க சொல்லி சரி பண்ண சொல்றேன்.
ஒரு குடிக்க தண்ணி போய் மருந்து ஊற்றிட்டு போயிட்டாங்கக்கா.
யார் மருந்து சொன்னது?
இந்த இப்போ மூணு வாரம் உள்ள ஊற்றிட்டு இருக்காங்க.
சுகாதாரத்துறையில மருத்துவங்களா? ஆமா.
இப்போ புதுசாக வந்திருக்காங்க.
சரி வாங்க, என்னன்னு பார்க்க சொல்றேன் போங்க. போங்கப்பா, நான் பார்க்க சொல்றேன். என்ன பிரச்சனையா சரி பண்ணத்தான் நாங்க இருக்கோம். கண்டிப்பா நான் மெம்பர் கிட்ட சொன்னா மெம்பர் கேட்க மாட்டாங்க.
வாயா.
ஒண்ணுமில்ல, நான் சரி பண்ணி கொடுக்குறேன். சரிதானே? சரி. என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்குக்கா, நம்பிக்கை இருக்குதா வந்திருக்கேன் நான்.
நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன் போங்க. சரியாப்பா? ஏப்பா, நான் நான் வந்து உங்களுக்கு சரி பண்ணி தர சொல்றேன்.